இந்திய தேர்தல் ஆணையத்தால வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம்னு சொல்லப்படக்கூடிய S I R நடைமுறையை இப்ப நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்காக தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட பன்னிரெண்டு மாநிலங்களுக்கு இப்போ இதை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இதற்கான படிவங்களையும் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு அரசு ஊழியர்களை பயன்படுத்தி வீடு வீடா கொடுக்கறதுக்காகவும் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. ஆஹ் நிறைய பேருக்கு இதுல படிவங்கள் கிடைச்சிருக்கு, கிடைக்கல அப்படின்னு நிறைய குளறுபடிகள் இதுல இருக்கிறது மக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறதன் மூலியமா நமக்கு தெரிய வருது. இதை எப்படி ஃபில் பண்றது அப்படிங்கிறதுலையும் மக்களுக்கு நிறைய சந்தேகங்கள் எழும்பியிருக்கு. இதுல ஒரு குறிப்பிட்ட சந்தேகங்களுக்கும் இதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, நம்ம இதை சரியா பார்க்காம விட்டுட்டோம்னா நம்மளுடைய ஓட்டே பறிப்போகிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கு. இது எப்படி சரியா நம்ம ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த S I R படிவத்துல உங்களுடைய புகைப்படம் தான் இருக்கா அப்படிங்கிறத நீங்க உறுதிப்படுத்திக்கணும். அடுத்து அதோட இடது பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உங்க பேரு, உங்களுடைய அட்ரஸ் இது எல்லாமே சரியா இருக்கா, உங்களுடைய மொபைல் நம்பர் சரியா இருக்கா அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாம இப்ப நிறைய பேர் என்ன பிரச்சனை சொல்றாங்க அப்படின்னா, இதை ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது வேறு ஒருவரோட விவரங்கள்லாம் வருது அப்படின்னு சொல்றாங்க. அதனால அதுல கொடுத்துருக்கக்கூடிய அந்த கியூஆர் கோடையும் ஸ்கேன் பண்ணி உங்களுடைய விவரங்கள் தான் அதுல இருக்கா அப்படிங்கிறத நீங்க முதல்ல உறுதிப்படுத்திக்கணும். அதற்கு பிறகு அதுல வலது பக்கத்துல தற்போதைய புகைப்படத்தை ஒட்டவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க இப்போதைக்கு எடுத்திருக்கக்கூடிய புகைப்படத்தை அதுல ஒட்டியிருக்கணும். அடுத்ததா கீழே பார்த்தோம் அப்படின்னா இதுல இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் எளிமையானதா தான் இருக்கும். பிறந்த தேதி, ஆதார் எண், ஆதார் எண் வந்து இருக்கிறவங்க கொடுக்கலாம், இல்லாதவங்க கொடுக்க தேவையில்லை, விருப்ப தேர்வு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கைபேசி எண், உங்க தந்தை இல்லது பாதுகாவலருடைய பெயர், தந்தை இல்லது பாதுகாவலரோட அடையாள அட்டையோட எண் கொடுக்க சொல்லியிருக்காங்க. உங்க துணைவியாரினுடைய பெயர், அவங்களுடைய விவரங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடையாள அட்டையினுடைய எண்ணையும் அவங்களோடத கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்குமே நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான் இருக்கு. அதனால ஈஸியாக நம்ம ஃபில் பண்ணிடலாம். அதற்கு அடுத்ததா கீழே கொடுத்துருக்காங்க, இரண்டு பாகமா பிரிச்சிருக்காங்க. இடது பக்கத்துல வந்து முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர்கள் பட்டியலில் இருக்கக்கூடிய வாக்காளரோட விவரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பகுதியை யாரெல்லாம் ஃபில் பண்ணணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல வாக்காளர் பட்டியலில் உங்க பேர் இருந்துச்சு அப்படின்னா நீங்க இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த படிவத்தை ஃபில் பண்ணணும். அதுல என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா உங்க பெயரை நீங்க அதுல குறிப்பிடணும், வாக்காளருடைய புகைப்பட அடையாள அட்டை இருக்கக்கூடிய அந்த எண்ணை வந்து நீங்க குறிப்பிடணும். உங்க உறவினர் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க பெயரை குறிப்பிடணும். அதாவது அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுலயோ ரெண்டாயிரத்தி ஐந்துலயோ வாக்காளர் பட்டியலில் இருந்த உங்களுடைய உறவினருடைய பெயரை குறிப்பிடணும். அவங்க உங்களுக்கு யாரு, எந்த முறை வராங்க, தந்தையா இருந்தா தந்தை அப்படின்னு குறிப்பிடணும், தாய்னா தாய் அப்படின்னு குறிப்பிடணும். அடுத்து மாவட்டம், மாநிலம், இது எல்லாமே தெரியும். இதே மாதிரி வலது பக்கமும் கொடுத்துருக்காங்க. வலது பக்கத்துல எப்படி அப்படின்னா நீங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலயோ ரெண்டாயிரத்தி ஐந்துலயோ வாக்காளரா இருந்திருக்க மாட்டீங்க.
ஆனா உங்களுடைய தந்தையோ தாயோ இருந்திருப்பாங்க, அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இடது பக்கம் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே இதை வலது பக்கத்துலயும் நீங்க ஃபில் பண்ணணும். இப்ப கீழே வந்தோம்னா இது வரைக்கும் கூட நம்ம ஓரளவு ஃபில் பண்ணிடலாம். இப்ப கீழே அவங்க கேட்கக்கூடிய இந்த விவரங்கள் தான் மக்களுக்கு நிறைய குழப்பத்தையும் சந்தேகங்களையும் எழுப்புது. முதல்ல இடது பக்கம் நீங்க வாக்காளரா ரெண்டாயிரத்தி ரெண்டுலயோ ரெண்டாயிரத்தி ஐந்துலயோ இருந்திருந்தீங்க அப்படின்னா உங்க சட்டமன்ற தொகுதியோட எண் இல்லைன்னா பெயரை நீங்க குறிப்பிடணும். அடுத்து இதுல பாகம் எண் அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதையும் நீங்க குறிப்பிடணும். வரிசை எண்ணு கேட்டிருக்காங்க, அதையும் நீங்க குறிப்பிடணும். இதே மாதிரி வலது பக்கத்துலயும் கேட்டிருக்காங்க. வலது பக்கத்துல உங்களுடைய தந்தையோ தாயோ ரெண்டாயிரத்தி ரெண்டுலையும் ஐந்துலையும் வாக்காளர் பட்டியலில் இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய சட்டமன்ற தொகுதியோட பெயரு, பாகம் எண், வரிசை எண் இதை வந்து குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கட்டாயமா குறிப்பிட வேண்டிய ஒரு பகுதி தான். ஆனா இதுல இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நிறைய அங்க வரக்கூடிய பிஎல்ஓஸ்க்கு வந்து முறையான ஒரு ட்ரைனிங் கொடுக்கப்படாத காரணத்தினால அவங்களுக்கே இது தெரியல அப்படிங்கிற குற்றச்சாட்டை மக்கள் முன்வைக்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு இது தெரியல அப்படின்னா நீங்க அதை விட்டுருங்க, மத்ததை ஃபில் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் ஃபார்மை திரும்பவும் கொடுத்துருக்காங்க, பாதி ஃபில் பண்ணி மட்டும். அந்த தவறை நீங்க எப்பவுமே செஞ்சிடவே கூடாது. இதை எப்படி ஃபில் பண்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆன்லைன் மூலியமாவே இதை நம்மளே இந்த விவரங்களை தேடி கண்டுபிடிச்சு ஃபில் பண்ண முடியும். அதனால பிஎல்ஓ சொல்றாங்க அப்படிங்கிற காரணத்தினால நீங்க இந்த ஃபார்மை பாதி மட்டும் ஃபில் பண்ணிட்டு கொடுத்துறாதீங்க. சரி, இந்த ரெண்டாயிரத்தி ஐந்துல வெளியிட்டிருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் உங்க பேரோ இல்லை உங்க உறவினர் பெயரோ இருந்துச்சா அதுல இருக்கக்கூடிய அந்த பாகம் எண், வரிசை எண்ணெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கலாம். அதற்கு முதல்ல voters dot E C I dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்துக்குள்ள போகணும். அதுல சர்வீசஸ் அப்படிங்கிற காலம்ல search your name in last S I R அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கணும். அப்படி கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுடைய லாகின் கேட்கும். அதை கொடுத்ததற்கு பிறகு நீங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு கேட்கும். அதுல நீங்க தமிழ்நாடு அப்படிங்கிற மாநிலத்தை கிளிக் பண்ணிக்கலாம். அதற்கு பிறகு உள்ள போனோம்னா அதுல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். Search by name, search by EPIC number, search by electoral roll அப்படின்னு நிறைய கொடுத்துருப்பாங்க. இதுல சர்ச் பை நேம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே எளிமையா இருக்கும். அதனால நீங்க சர்ச் பை நேமே கொடுத்துக்கலாம். அந்த சர்ச் பை நேம்க்கு உள்ள போனீங்க அப்படின்னா நீங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க, உங்களுடைய சட்டமன்ற தொகுதி எது அப்படின்னு கேட்கும். அதை நீங்க கொடுத்துடணும். உங்களுடைய போல் எங்க இருக்கு அப்படின்னு கேட்கும். நீங்க ஏற்கனவே எங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்றத நீங்க கொடுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடம் எதுவோ நீங்க அதை கொடுத்து கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். பக்கத்துல உங்களுடைய பெயர் என்ன பெயர் அப்படின்னு கேட்டிருக்கோம். நீங்க உங்களுடைய பெயரை கொடுக்கணும். அந்த ரெண்டாயிரத்தி ஐந்து காலகட்டத்துல வந்து வாக்காளர் பட்டியலில் பெயர்கள் எல்லாமே தமிழ்ல இருந்த காரணத்தினால நீங்க தமிழ்ல உங்க பேர் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி கொடுக்கறது ரொம்பவே எளிமையா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய உறவினர் பெயர்ன்ற இடத்துலையும் நீங்க தமிழ்ல கொடுத்தீங்க அப்படின்னா சர்ச் பண்றதுக்கு எளிமையா இருக்கும். இப்போ உங்களுடைய பெயர் அப்படிங்கிறது இப்போ நாராயணன் அப்படின்னு இருக்குன்னா நீங்க அந்த பெயரை கொடுத்துக்கலாம். உங்க உறவின் முறையில இருக்கக்கூடியவர்கள் பெயர் அப்படின்னா உங்க தந்தை பெயர் கொடுக்குறீங்க அப்படின்னா இப்போ உங்க தந்தையினுடைய பெயர் வந்து ஒரு காளிதாஸ் அப்படி இருக்குன்னா நீங்க அந்த பெயரை கொடுத்து சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அந்த சட்டமன்ற தொகுதியில எத்தனை நாராயணன் இருக்காங்களோ அது எல்லாமே உங்களுக்கு காட்டும். இது எந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்குமே இல்லாத போது தான் உங்களுக்கு அது சரியா காட்டும். அப்படி இல்லை அப்படின்னா உங்க பேர்ல இருக்கக்கூடிய முதல் ரெண்டு எழுத்து மட்டும் கொடுங்க. அதுக்கு மேல ஏதாவது உங்களுக்கு தவறு இருக்கும் அப்படின்னு சந்தேகம் இருந்துச்சுன்னா முதல் ரெண்டு எழுத்து கொடுத்தீங்கன்னா அதுல உங்களுக்கு உங்க பேர்ல எத்தனை பேர் இருக்காங்களோ அது எல்லாமே காட்டிரும். நீங்க அதுல போய் தேடி உங்களுடைய விவரங்களை எடுத்துக்கலாம். அதுல ரைட் சைட்ல வியூ அப்படிங்கிற ஆப்ஷன் காட்டும். அதுக்குள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பாகம் எண், வரிசை எண் இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும், நீங்க எடுத்துக்கலாம். இப்ப இதெல்லாம் ஆன்லைன்ல போய் எடுக்க தெரிஞ்சவங்க இப்படி எல்லாம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் தெரியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது குறித்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு அந்த படிவங்களை கொடுக்க வந்த அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா அவங்க கிட்ட இதற்கான ஆப் இருக்கு, அதன் மூலியமா அந்த விவரங்களை நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுலயுமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, அந்த ஆப்பை எப்படி சரியா பயன்படுத்துறது அப்படின்னு இன்னும் நிறைய அந்த அலுவலர்களுக்கு தெரியல அப்படின்னு ஒரு பிரச்சனை வருது. அது மட்டும் இல்லாம இதுல கேட்டிருக்கக்கூடிய அந்த விவரங்களினுடைய சரியான அர்த்தம் என்ன அப்படின்னே நிறைய ஊழியர்களுக்கு தெரியல அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் மக்கள் முன்வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதெல்லாம் ஃபில் பண்ண தேவையில்லை அப்படின்னு அவங்களே இதை தட்டி கழிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளும் இன்னைக்கு முன்வைக்கப்பட்டிருக்கு. இப்படி ஆன்லைன்ல பண்ணாமையும் இந்த மாதிரி பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் கிட்ட கொடுக்காமையும் வேற ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டா இப்ப வரைக்கும் அதற்கான எந்த வழியையும் தேர்தல் ஆணையம் நமக்கு சொல்லல அப்படிங்கிறதுதான் உண்மை. இந்த படிவத்தை நிரப்புறது அப்படிங்கிறது இதுல இருக்கக்கூடிய விவரங்களை வைத்து இப்ப நம்ம சொன்னதுதான். இதை நீங்க நிரப்பி அந்த அலுவலர்கள் கிட்ட கொடுத்ததற்கு பிறகு என்ன ஆகும்னா, இதையெல்லாம் சரி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒருவேளை ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்ககிட்ட திரும்பவும் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணதற்கு பிறகு நீங்க ஒருவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்க இந்த நாட்டுல பிறந்ததற்கான ஏதாவது ஒரு முக்கியமான ஆவணத்தை நீங்க சமர்ப்பிக்கணும். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு இவ்வளவு ஈஸியா கிடைக்கக்கூடிய ஆவணங்கள் எதுவும் இல்லாததாலையும் நிறைய பேருக்கு இந்த மாதிரியான ஆவணங்களை எப்படி பெறுறது, அந்த காலத்துல அவங்க பிறந்ததற்கான பிறப்பு சான்றிதழ் இதெல்லாம் இல்லாம இருக்கிறதன் காரணமாகவும் இது மிகப்பெரிய ஒரு குளறுபடியான ஒரு விஷயமாவும் மக்களுக்கு ஒரு குழப்பமான விஷயமாவும் இருக்கு. இதனாலேயே நிறைய பேர் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணாம இன்னமும் அப்படியே வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பழங்குடியின மலைவாழ் மக்கள் நிறைய பேருக்கு இந்த மாதிரியான முறையான ஆவணங்கள் கிடைக்கிறதுல இப்பவும் நிறைய சிக்கல்கள் இருக்கு. நிறைய போராட்டங்கள் பண்ணி தான் அவங்க இதெல்லாம் பெற வேண்டியது இருக்கு. அப்படி எந்த ஆவணமுமே இல்லாத மக்களுக்கு இந்த படிவத்தை ஃபில் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனையான விஷயமாவும் இன்னைக்கு மாறி இருக்கு. சரி, இப்ப இந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி முடிச்சாச்சு. ஒரு சில பேருக்கு இந்த ஃபார்ம் கையில கிடைக்காமலே இருக்கும். அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க தேர்தல் ஆணையம்னா, நீங்க ஆன்லைன்ல கூட இந்த ஃபார்மை ஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க இப்ப ஆன்லைன்ல இந்த ஃபார்மை ஃபில் பண்ண போறீங்க அப்படின்னா உங்க ஆதார் அட்டையில இருக்கக்கூடிய உங்க பெயரோட அந்த ஸ்பெல்லிங்கும், உங்க வாக்காளர் அட்டை ஏற்கனவே இருந்துச்சு அப்படின்னா அந்த வாக்காளர் அட்டையில இருக்கக்கூடிய பெயரோட ஸ்பெல்லிங்கும் ஒரே மாதிரி இருக்கணும். அதுல ஏதாவது ஒரு சின்ன எழுத்துப்பிழை இருந்தா கூட உங்களால ஆன்லைன்ல ஃபார்மை ஃபில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த விஷயத்த இதற்கு முன்னாடி ஒரு ஒரு மாதத்திற்கு முன்னாடியோ ரெண்டு மாதத்திற்கு முன்னாடியோ சொல்லியிருந்தா கூட அதை ஏதாவது பெயர் மாற்றம் பண்றதுக்கு மக்கள் முயற்சி பண்ணியிருக்கலாம். ஆனா எதுவுமே சொல்லாம திடீர்னு இந்த மாதிரி நடைமுறைகள்லாம் வந்ததன் காரணமா நிறைய பேருக்கு ஆன்லைன்லயும் ஃபார்ம் ஃபில் பண்ண முடியாம போயிருது. இதனால அதிகமா பாதிக்கப்படுறவங்க யாரு அப்படின்னா வெளி மாநிலங்கள்ல இருக்கிறவங்களும் வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களும் இதனால நிறைய பாதிக்கப்படுறாங்க. வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு பாஸ்போர்ட்டோட டீட்டெயில்ஸ் இதெல்லாம் கேட்குறாங்க. ஒருவேளை அதெல்லாம் கொடுத்தா கூட நிறைய பேருக்கு தவறுன்னு காட்டுது அப்படின்னு சொல்றாங்க. சர்வர் டவுனா இருக்கு, இந்த மாதிரி நிறைய குளறுபடிகள் இருக்கு. அதனால வெளிநாடுல இருக்கிறவங்களுக்கு கூட இப்ப இந்த ஃபார்மை ஃபில் பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே பிரச்சனையான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த ஃபார்மை ஃபில் பண்றதுல பல குளறுபடிகள் இருக்கிறதுனால உங்ககிட்ட ஃபார்ம் கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்க எல்லாத்தையுமே சரியா தான் ஃபில் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு பத்து தடவை நல்லா செக் பண்ணதற்கு பிறகு அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் கிட்ட திரும்ப கொடுங்க. அவங்க அவசரமா கேட்குறாங்களே அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் ஃபில் பண்ண அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னாலும் நீங்க அதை கேட்கவே கேட்காதீங்க. இது எல்லா படிவத்தையும் முழுசா ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க அவங்க கிட்ட கொடுக்கணும். இதே இது படிவமே கிடைக்காதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த அலுவலர்கள் கிட்டேயே நீங்க சொல்லி அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணி உங்களுக்கு எப்படியாவது படிவம் கிடைக்கக்கூடிய முயற்சியை நீங்க எடுத்தாகணும். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கும் இது தவிர வேற என்ன வழி இருக்கு அப்படின்னு கேட்டா அது குறித்தும் தேர்தல் ஆணையம் இப்ப வரைக்கும் வேற எந்த ஒரு வழியையும் சொல்லாததுனால அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு இது மிகப்பெரிய பிரச்சனையா தான் இருக்கு.